இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸ் என்னன்றதை பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முதல் கேள்வி, இந்தியாவின் அதிக எண்ணிக்கையிலான புலிகள் உள்ள புலிகள் வளங்காப்பகம் எது? இந்தியாவின் அதிக எண்ணிக்கையிலான புலிகள் உள்ள புலிகள் வளங்காப்பகம் எது? ஆப்ஷன்ஸ்: சுந்தரவனம், பந்தியூர் வளங்காப்பகம், காசிரங்கா வளங்காப்பகம், கார்பெட் வளங்காப்பகம். இந்தியாவின் அதிக எண்ணிக்கையிலான புலிகள் உள்ள வளங்காப்பகம் எது? சரியான பதில் கார்பெட். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பின் வருவனவற்றில் சரியாக பொருந்தாதது எது? பின் வருவனவற்றில் சரியாக பொருந்தாதது எது? ஆப்ஷன் ஏ மலைப்பூண்டு கொடைக்கானல், ஆப்ஷன் பி செட்டிபுட்டா புடவைகள் திருநெல்வேலி, ஆப்ஷன் சி ஜடேரி திருமண் திருவண்ணாமலை, ஆப்ஷன் டி மட்டி வாழைப்பழம் கோயம்புத்தூர். கொடுக்கப்பட்டவைகளில் சரியாக பொருந்தாதது எது? இதுக்கான சரியான பதில் மட்டி வாழைப்பழம் கோயம்புத்தூர். மூன்றாவது கேள்வி, பத்தாரி பழங்குடியின மக்கள் எப்பகுதியில் பெருமளவில் வாழ்கின்றனர்? கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, பத்தாரி பழங்குடி மக்கள் எப்பகுதியில் பெருமளவில் வாழ்கின்றனர்? ஆப்ஷன் ஏ அருணாச்சல பிரதேசம், option B Rajasthan, option C Sikkim, option D Jammu Kashmir. Pathari பழங்குடி மக்கள் எப்பகுதியில் பெருமளவில் வாழ்கின்றனர்? இந்த கேள்விக்கான சரியான பதில் அருணாச்சல பிரதேசம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி எங்கு நடைபெற உள்ளது? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய சாம்பியன்ஸ் போட்டி எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன்ஸ்: சென்னை, ஜெய்ப்பூர், புவனேஸ்வர், மும்பை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய சாம்பியன்ஸ் கோப்பை போட்டி எங்கு நடைபெற்றது? இந்த கேள்விக்கான சரியான பதில் சென்னை.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. தமிழ்நாட்டில் ஒரே நாளில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு புதிய பண்ணை குளங்களை உருவாக்கிய மாவட்டம் எது? கேள்விக்கான options: option A Tiruppur, option B Tirupattur, option C Kanyakumari, option D Salem. கேள்வியை இன்னொரு முறை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரே நாளில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு புதிய பண்ணை குளங்களை உருவாக்கிய மாவட்டம் எது? கேள்விக்கான சரியான பதில் திருப்பத்தூர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான புவியின் அனைத்து இயற்கை வளங்களும் தீரும் நாளானது எந்த தேதியில் அனுசரிக்கப்பட்டது? இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான புவியின் அனைத்து இயற்கை வளங்களும் தீரும் நாளானது எந்த தேதியில் அனுசரிக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆகஸ்ட் ஐந்து, ஆப்ஷன் பி ஆகஸ்ட் நான்கு, ஆப்ஷன் சி ஆகஸ்ட் இரண்டு, ஆப்ஷன் டி ஆகஸ்ட் மூன்று. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான புவியின் அனைத்து இயற்கை வளங்களும் தீரும் நாளானது எந்த தேதியில் அனுசரிக்கப்பட்டது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆகஸ்ட் இரண்டு. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. குகேஷ் எந்த விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர் ஆவார்? குகேஷ் எந்த விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர் ஆவார்? Option A golf, option B மட்டைப்பந்து, ஆப்ஷன் சி பூப்பந்தாட்டம், ஆப்ஷன் டி சதுரங்கம். குகேஷ் எந்த விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர் ஆவார்? கேள்விக்கான சரியான பதில் சதுரங்கம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. ஐக்கிய நாடுகள் சபையினால் பழங்குடியின மொழிகளின் சர்வதேச ஆண்டாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி பத்தொன்பது, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி பதினைந்து. ஐக்கிய நாடுகள் சபையினால் பழங்குடியின மொழிகளின் சர்வதேச ஆண்டாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான பதில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது.